அனைவருக்கும் வணக்கம். இன்று 17/11/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போகுதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் ஒரு கிலோ 25 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 70 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 400 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலை 15 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் வந்து திருப்பூரை சுற்றி உள்ள ஏரியாவில் இருந்தால் நீங்கள் நேரடியாக அங்கே போயிருங்க தென்னம்பாளையம் மார்க்கெட்டுக்கு. அவரைக்காய் 15 கிலோ கொண்ட பை 600 ரூபாயிலேருந்து 850 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்தால் அதிகபட்சம் 1000 ரூபாய் வரைக்கும், பழைய வெங்காயமாக இருந்தால் அதிகபட்சம் 1300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கிலோ 40லேருந்து 55 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் வந்து நேரடியாக போனீங்கன்னா எல்லா காய்களையுமே விலை கம்மியாக ஏலத்துக்கு எடுத்துக்கலாங்க. காலை 5 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்கும் நீங்கள் போகலாங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சமாக 750 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸு குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 850 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு அதிகபட்சமாக 10லேருந்து 15 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினாங்க. புதினா ஒரு கட்டு 8 ரூபாயிலேருந்து 12 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய்ங்க. 50 கிலோ கொண்ட பை 400லேருந்து அதிகபட்சமாக 750 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 8 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 22 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மஞ்சள் பூசணிங்க. 50 கிலோ கொண்ட பை அதிகபட்சமாகவே 200 300 ரூபா வரைக்கும் தாங்க போகுது. அடுத்து முருங்கைங்க. முருங்கை செடி முருங்கை அதிகபட்சமாக 100 ரூபாய்க்கும், கரும்பு முருங்கை அதிகபட்சமாக 90க்கும், மரம் முருங்கை அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் திருப்பூரை சுற்றியுள்ள ஏரியாவில் இருந்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக அங்கே போனீங்கன்னா எல்லாமே விலை குறைவாக ஏலத்துக்கு எடுக்கலாங்க. உங்கள் வியாபாரத்துக்கு உதவிகரமாக இருக்குங்க. அடுத்து கொத்தவரைங்க. 15 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 650 வரைக்கும் போகுதுங்க. அடுத்து உருளைங்க. ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10லேருந்து அதிகபட்சம் 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை சைஸை பொறுத்து.
போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோசுங்க. 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 600 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கத்தரிக்காய்ங்க. கத்தரிக்காய் 25 கிலோ கொண்ட பை அதிகபட்சமாக 900 ரூபா வரைக்கும், குறைஞ்சபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500லேருந்து அதிகபட்சம் 750 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. அதனுடைய சைஸை பொறுத்து குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க. 3 வெரைட்டி. ஃபஸ்ட் குவாலிட்டி 130க்கும், செகண்ட் குவாலிட்டி 110க்கும், பல்லு பூண்டு அதிகபட்சமாக 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முள்ளங்கிங்க. 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. 1 கிலோ எலுமிச்சை 30லேருந்து அதிகபட்சமாக 70 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா குறைவான விலைக்கு ஏலத்துக்கு வாங்கலாங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சி 1 கிலோ அதிகபட்சமாக 50லேருந்து 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் 1 கிலோ 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் கிலோ போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 400லேருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சர்க்கரை வெள்ளிக்கிழங்கு 1 கிலோ 30லேருந்து அதிகபட்சமாக 40 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க. ஒரு 10 பூ கொண்ட காலிஃப்ளவர் அதிகபட்சமாக 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பப்பாளிங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100லேருந்து அதிகபட்சமாக 130 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் 1 கிலோ குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சம் 50 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400லேருந்து அதிகபட்சம் 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் திருப்பூரை சுற்றியுள்ள ஏரியாக்கள் வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா திருப்பூரில் இருக்கிற தென்னம்பாளையம் மார்க்கெட்டுக்கு நேரடியாக காலையில் 5 மணிலேருந்து மதியம் 3 மணி வரைக்குள்ளே போயிருங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க. 1 கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யாங்க. 1 கிலோ குறைஞ்சபட்சம் 40லேருந்து அதிகபட்சமாக 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டி பொறுத்து எல்லா காய்களுமே விலை வந்து சற்று மாறுங்க.
அடுத்து மாங்காய்ங்க, ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 50லேருந்து அதிகபட்சம் 90 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுவும் குவாலிட்டி பொறுத்து மாறுங்க. அடுத்து சப்போட்டாங்க, ஒரு கிலோ அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய்ங்க, 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 150லேருந்து அதிகபட்சம் 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டு உடைய விலை நிலவரம். Thank you friends.